தண்ணி தேங்குறதுனால எங்கள் பொருளெல்லாம் பாதுகாத்து வைக்கவே முடிய மாட்டேங்குதுங்க. ரொம்ப சிரமமாக இருக்குது. இதுக்கு மட்டும் கொஞ்சம் ஒரு நல்ல வழிப்படுத்தி கொடுத்தாங்கன்னா kovai மாநகராட்சி ஆணையர்கிட்ட வந்து வேண்டுகோள் விடுத்துக்கிறோம். இது வந்து எங்களுக்கு வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்குதுங்க. இதன் மூலியமாக தொழிலாளர்களும் வந்து பாதிக்கிறாங்க, கடை கமிஷன் வண்டி உரிமையாளர்களும் பாதிக்கிறாங்க. பொருள்கள்லாம் ரொம்ப கேடாகிறதுனால நஷ்டத்தை சந்திக்கிறாங்க நிறைய.
kovai மாவட்டத்தில் பிரதான காய்கறி மார்க்கெட்களில் ஒன்றாக மேட்டுப்பாளையம் சாலையில் உள்ள எம்.ஜி.ஆர் மார்க்கெட் கடந்த 15 வருடங்களாக இயங்கி வருகிறது. இங்கு 100க்கும் மேற்பட்ட கடைகள் உள்ளது. இங்கு kovai, Nilgiri உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் அண்டை மாநிலங்களில் இருந்தும் காய்கறிகள் கொண்டு வரப்படுகின்றன. இங்கு மழைக்கான தடுப்பு சீட்கள் எதுவும் இல்லாததால் மழை பெய்யும் பொழுதெல்லாம் மழை தேங்கும் சூழல் உண்டாகிறது. இதனால் இங்குள்ள வியாபாரிகளும் தொழிலாளிகளும் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகின்றனர். சேற்றில் கால்கள் புதையும் அளவிற்கு சேறும் சகதியுமாய் இருப்பதால் தொழிலாளிகள் பலருக்கும் கால்களில் சேற்று புண் ஏற்படுகிறது. அது மட்டுமின்றி காய்கறிகள் இறக்க வரும் வாகனங்கள், ஏற்றி செல்லும் வாகனங்களும் சில சமயங்களில் சேற்றில் மாட்டிக்கொள்கின்றன. இது சம்பந்தமாக மாநகராட்சி அதிகாரிகளுக்கு தகவல் அளித்தால் தற்காலிகமாக தேங்கியுள்ள மழைநீர் வடிந்து செல்வதற்கான பணிகளை மட்டுமே செய்வதாகவும் நிரந்தர தீர்வு காணப்படுவதில்லை எனவும் கூறினர். எனவே இங்கு மழைநீர் தேங்காத வண்ணம் நிரந்தர தீர்வு காண வேண்டும் என வியாபாரிகளும் தொழிலாளிகளும் கேட்டுக் கொண்டுள்ளனர். அதேபோன்று குடிநீர் வசதிகள், சுகாதாரமான கழிப்பிட வசதிகள் ஆகியவற்றையும் செய்து தர வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளனர். தற்போது இங்குள்ள வியாபாரிகளை தற்காலிகமாக வேறு இடத்திற்கு மாற்றி இந்த இடத்தை சரி செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக மாநகராட்சி அதிகாரிகள் தகவல் அளித்துள்ளனர்.
நான் வந்து கடந்த 19 ஆண்டுகளாக வந்து எம்ஜிஆர் மார்க்கெட்டில் பணிபுரிகிறேன். இப்போ வந்து ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி வந்து செந்தில் பாலாஜி சார் அவர் வந்து மார்க்கெட்டை வந்து மேம்படுத்துறதுக்காக திட்டம் ஒதுக்கி பணம்லாம் ஒதுக்கியிருந்தாங்க. அதில் ஒரு பகுதியில் வந்து வேலை பார்த்து மேடான பகுதியாக வேலை பார்த்து முடிச்சுட்டாங்க. இன்னொரு பகுதியில் பாதி பகுதியில் வந்து பள்ளமாக மாட்டிக்கிச்சுங்க. அதில் அந்த பள்ளமான பகுதியில் என்ன ஆயிடுச்சுன்னா தண்ணீர் மழை நீர் அதிகமாகறதுனால இப்போ இந்த ஒரு 2 மாதமாகவே ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குங்க சார். ஃபுல்லாக வந்து தண்ணி ஃபுல்லாக வந்து ஏறிடுச்சு. என்ன ப்ராப்ளம்னே தெரியல. டிச்சு தண்ணியெல்லாம் வந்து இந்த 2 மாதம் வந்து ரொம்ப வருதுங்க. ரொம்ப வர்றதுனால இதனால் வந்து காய்கறியெல்லாம் வந்து ரொம்ப சேதமடையுது. தண்ணீர் இருக்கிறதுனால டிச்சு தண்ணினால சுகாதாரத்துறை வந்து ரொம்ப சுகாதார முறை வந்து ரொம்ப கேடாக இருக்குது. கிருமிகள்லாம் வந்து காய்கறியில் வந்து ஏறுற அளவுக்கு டிச்சு தண்ணி வந்து காய்கறியில் பரவிடுச்சுங்க. அதுவும் போக இங்கே வந்து தண்ணீர் பற்றாக்குறைங்க. குடி தண்ணீர் வந்து 112 கடைகள் இருக்குங்க. 112 கடைக்கும் சுகாதார முறையில் தண்ணி ஒன்றுமே இல்லைங்க. அது போக இந்த சந்தைக்கு பெண்கள்லாம் வந்து சந்தைக்கு வருவாங்க இங்கே சரக்கு எடுக்கிறதுக்கு. இவங்களுக்கு வந்து பாத்ரூம்ங்கிற விஷயம் வந்து அதுவும் கொஞ்சம் கொஞ்சம் பற்றாக்குறையாக இருக்குது. அதோட மெயினான விஷயம் என்னென்னா எங்களுக்கு வந்து தண்ணி தேங்குறதுனால எங்கள் பொருளெல்லாம் பாதுகாத்து வைக்கவே முடிய மாட்டேங்குதுங்க. ரொம்ப சிரமமாக இருக்குது. இதுக்கு மட்டும் கொஞ்சம் ஒரு நல்ல வழிப்படுத்தி கொடுத்தாங்கன்னா kovai மாநகராட்சி ஆணையர்கிட்ட வந்து வேண்டுகோள் விடுத்துக்கிறோம். இது வந்து எங்களுக்கு வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்குதுங்க. இதன் மூலியமாக தொழிலாளர்களும் வந்து பாதிக்கிறாங்க, கடை கமிஷன் வண்டி உரிமையாளர்களும் பாதிக்கிறாங்க. பொருள்கள்லாம் ரொம்ப கேடாகிறதுனால நஷ்டத்தை சந்திக்கிறாங்க நிறைய. ஆமாம், அதிகாரி ஐயா வந்து பார்க்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போது அந்த பக்கம் வந்து எங்களுக்கு ட்ரோசர் வீட்டில் நிரவி சரி பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. வேலை செஞ்சிட்ருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ தான் வேலை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சு கொடுத்து ரோடு போட்டு கொடுத்தாங்கன்னா சரியாக இருக்கும். நாங்களும் இதுக்கு சம்மந்தமாக வந்து 2 மாதமாக மனுவும் கொடுத்துருக்குறோம். அப்புறம் விவசாய கலெக்டர் ஐயா மீட்டிங்கில் கூட விவசாய சங்கத்திலேருந்து எங்களுக்காகவும் பேசியிருந்தாங்க. இது கொஞ்சம் kovai மாநகராட்சிக்கும் அரசுக்கும் கொஞ்சம் இதன் வாயிலாக வந்து சீக்கிரம் பண்ணி கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோங்க.